நீங்க போங்க.
உங்க பேர் சொல்றாங்க.
ஐயா, என் பேர் ஜெகநாதன். வேளச்சேரி புவனேஸ்வரி நகரில் ஒரு ரெண்டு கிரவுண்டு இடம் வாங்கி வச்சுருக்கேன்.
எந்த வருஷம் வாங்குனீங்க அதெல்லாம் சொல்லுங்க.
2020லேருந்து நான் இருக்கிறேன். 2022 வாட்ச்மேனையும் போட்டு வச்சுருக்கிறேன். 2022 கலாச்சேச்சந்திரன் ஒரு அம்மா அவங்களுடைய அடியாட்களோடு வந்து எங்கள் வாட்ச்மேன் ஒருத்தரை விரட்டிட்டு அவங்க வாட்ச்மேனை வைக்கிறாங்க. நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க உடனே சிஎஸ்ஆர் போட்டாங்க, ஒரு கண்ணன்கிற ஒரு பேரில். அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, பட்டா வாங்கிட்டு வர சொல்லி அவங்களையும் சொன்னாங்க, எங்களையும் சொன்னாங்க. நாங்கள் பட்டா வாங்கிட்டு வந்துட்டோம். அவங்க பட்டா வாங்க முடியல. பட்டா வாங்கிட்டு வந்த பிறகு போலீஸ் ஸ்டேஷன் வந்து சொன்னோம். அவங்க வந்து இது சிவில் டிஸ்பியூட்டு, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்கன்னாங்க. பிறகு ரெண்டாவது கமிஷனர் ஆஃபீஸை பார்க்க சொன்னாங்க. கமிஷனர் ஆஃபீஸும் போய் பார்த்துட்டு வந்தேன். அவங்க வந்து அவங்ககிட்ட டாக்குமெண்ட் இல்லைன்னா இது ட்ரெஸ்பாசிங் தான், கிரிமினல் அஃபென்ஸு, இன்ஸ்பெக்டரே ஆக்ஷன் எடுக்கலான்னு சொன்னாங்க. இங்கே இருந்து இன்ஸ்பெக்டர் வந்து கேட்டால், இல்லை நீங்கள் பழையபடி தாசில்தாருக்கு பாருங்கன்னாங்க. இன்னொரு தடவை அளக்க சொல்லுங்கன்னாங்க. இன்னொரு தடவை அளக்க போகிறதுக்கு தாசில்தார்கிட்ட போனால் அவங்க இழுத்து அடிக்கிறாங்க 6 மாதத்துக்கு மேலே. அப்புறம் நான் ஹைகோர்ட்டில் போய் ஒரு அளக்கிறதுக்கு ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்தேன். 4 மாதம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அளக்கலை. இந்த ஆளுக்கு சட்டமே உரிமையே கிடையாது. இவர் ஆட்சேபனை பண்ணுறாரு. இன்னொருத்தர் இதுலேயும் உரிமை இல்லாத சங்கர்னி ஒருத்தர், அவருக்கும் ஆட்சேபனை பண்ணுறாருன்னு சொல்லி அளக்காம ஒரு லெட்டரை கொடுக்குறாங்க, நீங்கள் நீதிமன்றம் மூலமாக அடைங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு போய் நாங்கள் காம்பவுண்ட் வால் போடுறதுக்கு போகிறோம். அந்த குரூப் வந்து மறிக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க வந்து நீங்கள் இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கே போங்க அப்படிங்கிறாங்க. இந்த தாசில்தார் இவ்வளவு ஒரு சட்டமே இல்லை. நான் வந்து தாசில்தார்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் உங்கள் கவர்மெண்ட் பிளேடர்கிட்ட கேளுங்க, கவர்மெண்ட் பிளேடர்கிட்ட ஒப்பீனியன் வாங்க. ரெண்டு பேருக்குமே சட்டம் கிடையாது. ஆஃப் பண்ணவா? ரெண்டு பேருக்குமே உரிமை கிடையாது. நீங்கள் உங்கள் லாயர், உங்கள் கவர்மெண்ட் பிளேடர் கேட்டு முடிவு எடுங்க மேடம்னு சொல்லியிருக்கிறேன். அவங்க இன்னும் முடிவு எடுக்கல. ஆனால் சட்ட ரீதியாக அவங்க ரெண்டு பேருக்கும் உரிமை கிடையாது. என்னைய கோர்ட்டுக்கு இழுக்க வச்சு 10 வருஷம் 15 வருஷம் இதை இழுத்து அடிக்கிறதுக்கு ஒரே எண்ணத்தில் தான் தாசில்தார் பண்ணுறாங்க. இது இல்லாமல் மின்சார வாரியமும் அங்கே ஒரு 3 டாக்குமெண்ட்டை கொடுத்து டெம்பரரி கனெக்ஷன் வாங்கியிருக்காங்க. அதுவும் இல்லீகல். அது இல்லாமல் இவங்க 3 ஏக்கருங்கிற இடத்த வரதாச்சாரியார்கிட்ட வாங்கி அவருக்கு சொந்தமான 11 ஏக்கரை விற்றுருக்காங்க.
இப்போ உங்க இடம்னு சொல்றீங்க, எல்லா டாக்குமெண்ட்டும் உங்கள்கிட்ட இருக்கு.
ஆமாம்,
எப்படி அது மின்சாரம் வாரியம் எப்படி மின்சாரம் கொடுத்தாங்க?
அவங்க சொல்கிறாங்க நாங்கள் மின்சாரம் கொடுத்துட்டோன்னா திருப்பி கட் பண்ணுறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது.
கோர்ட்டுக்கு போய் தான் நீங்கள் பண்ணணும். எங்க பட்டமும் இல்லையே, டாக்குமெண்ட்டும் இல்லைன்னா இல்லை நாங்கள் கொடுத்தா கொடுத்தது தான். எல்லாருக்குமே அங்கே உள்ள டாப் லெவலெல்லாம் சொல்லிட்டேன், யாரும் கேட்கறது இல்லை. அதே மாதிரி இன்னும் நிறைய டாக்குமெண்ட் இல்லீகலாக ரிஜிஸ்டர் இதோட நிறைய டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு பட்டா வாங்குறவங்க ஒரு ஃபோர்ஜரி இல்லீகல் டாக்குமெண்ட் பண்ணி பட்டாவுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட் கண்டிப்பாக 100% இல்லீகல். அப்படி இருந்தும் கமிஷனர் ஆஃபீஸரும் இது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், யாருமே கேட்கல. எனக்கு வந்து இதை பப்ளிக் கொண்டு போனால் தான் நமக்கு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வர்றேங்க.
இப்போ உங்களுக்கு என்ன உங்களுக்கு தேவைப்படுது? என்ன
தேவைப்படுறது என் இடத்த நான் பில்டிங் கட்டணும். அதுக்கு இவங்க ஒவ்வொரு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அந்த இடத்துக்கு டாக்குமெண்ட் உங்க பேர்ல எல்லாமே பக்கவா இருக்குங்களா?
எல்லாமே இருக்குது. இல்லை லீகல் ஒப்பீனியன், கவர்மெண்ட் லீகல் ஒப்பீனியனும் இருக்குது.
தாசில்தார் வந்து உங்களுக்கு எப்படி என்ன சொல்கிறாங்க? உங்களுக்கு வந்து
தாசில்தார் முதல்ல ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. எங்கள் பட்டாவை கேன்சல் பண்ணி அவங்க ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. அதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. நாங்கள் பட்டா கொடுத்தது சரி தான், இந்த இடத்த மென்ஷன் பண்ணி 2 வாட்ச்மேன் செட் இருக்குது, 2 அறிவிப்பு பலகை இருக்குது, ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது, இந்த இடத்துக்கு நாங்கள் சீனிவாசனுக்கு பட்டா கொடுத்தது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது போதும். அதாவது நாங்கள் தான் அதுக்கு ஓனருங்க, அவங்களே லெட்டர் எழுதுறாங்க. திருப்பி எனக்கு அவங்க இன்னொருத்தர் இதுக்கு உரிமை கொண்டாடுறேன்னு எழுதுறாங்க. ஒன்று என் பட்டாவை கேன்சல் பண்ணிவிட்டு அவங்க அப்படி கொடுத்தா பரவாயில்ல, ஏன்னா பட்டாவும் இருக்குது, பொசிஷனும் இருக்குது, அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. அப்படி இருந்தாலும் தாசில்தார் ஏன் இதுக்கு பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கங்கிறது எனக்கு தெரியல. யார் தூண்டுதலில் பண்ணுறாங்க?
இதுல என்ன உள்நோக்கம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த ஏன் இப்போ குடிசை போட்டிருக்காங்கன்னா என்கிட்ட வந்து 1.5 கோடி ரூபா பணம் கேட்டான், நான் கொடுக்கல. அதுக்கு அவன் எவ்வளோ செலவு பண்ணுறான்னு தெரியாது. ஒரு சேட்டு துளசி சில்க்ஸ்ன்னு ஒரு அவன் தான் இவ்வளோத்துக்கும் காரணம். அவனுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறது தெரியாது.
அவங்க உங்ககிட்ட 1.5 கோடி ரூபா பணம் கேட்டுன்றதுக்கு ஆதாரம் என்ன இருக்கும்?
இந்த முருகனுங்கிறவரும் கூட வந்து அவர் தான் கூட்டிகிட்டு போனார். துளசி சில்க்ஸுக்கு 2 தடவை கூட்டிகிட்டு போனார்.
இல்லை வீடியோ காட்சியோ அல்லது ஆடியோ பதிவோ அந்த மாதிரி.
அதை நான் அப்படியெல்லாம் எனக்கு பிரச்சனையை முடிக்கணும். சரி, பணத்துக்காக தான் வந்து குடிசை போடுறாங்கன்னு தெரியும், ஸ்மூத்தாக முடிச்சுட்டு போகலாங்கிறதுக்காக தான் நானும் போனேன். நான் 1.5 கோடி கொடுக்குறதுக்கெல்லாம் அவங்ககிட்ட டாக்குமெண்ட்டும் இல்லை, எதுவும் இல்லை, நான் கொடுக்க பார்த்துட்டேன்.
இப்போ ஸ்டேஷன்ல என்ன சொல்லிருக்காங்க?
ஸ்டேஷன் வந்து தாசில்தார் எப்படி கொடுத்துருக்காங்க, அவங்க சொன்னபடி அளக்கலை, அதனால நீங்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்க பேரு?
என் பேர் ஜெகநாதன்.
Okay sir.